Praise the Lord. Subscribers யாவருக்கும் வணக்கம் நண்பர்களே. Green agri club ஆண்டு மலர் வெளியீடு மற்றும் வேளாண் கருத்தரங்கம் நாகர்கோவில் கஸ்தூரிபா கலையரங்கத்தில் தலைவர் அக்ரி டாக்டர் ராஜ்குமார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. வரவேற்புரை, வாட்ஸ்அப் போட்டி விளக்கம், செயலர் உரை, ஆண்டு மலர் குறிப்புகள்,
கழிந்த ஒரு வருடத்தில் நம்முடைய இயக்கத்தின் மூலமாக என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற்றதோ அத்தனை நிகழ்வுகளும் இந்த ஆண்டு மலரில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆண்டு மலர் அணிந்துரை,
அப்புறமா அதை நீங்கள் திறந்தீங்கன்னா நம்மளோட மண்டல வாரியாக நம்முடைய அஹ், உறவுகளின், நம்முடைய மண்டல நிர்வாகிகளின் அந்த ஃபோட்டோகிராஃப், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்த ஒரு ஃபோட்டோகிராஃப் நிச்சயம் ஒரு அற்புதமாக இருக்கும். அதுபோல.
ஆண்டு மலர் வெளியீடு, பிறந்த நாள் சிறப்புரை, Rotarian Anitha S Natarajan, council member.
நம்ம இன்னும் நம்முடைய பாரம்பரியத்தை நம்ம விடலை. நம்முடைய அக்ரிகல்ச்சர்லேயோ நம்முடைய ஹார்டிகல்ச்சர் பேராசையும் கிடையாது. கன்னியாகுமரியில ரொம்ப நடக்காது. ஏன்னா நம்ம ரொம்ப பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். We never compromise. Compromise பண்ணிட்டு நம்ம வந்து ஆஹ், பண்ண மாட்டோம். அண்ட் இதுதான் நம்முடைய தாரக மந்திரமாக வச்சிருக்கணும். நம்ம வந்து மற்றவங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இப்படி பண்றாங்க, இங்க இப்படி பண்றாங்க, நம்ம குறைஞ்சிருக்கோம், அப்படியெல்லாம் என்னைக்குமே நம்ம வந்து நம்மளை கம்பேர் பண்ணி we shouldn't lose our identity. Our identity is our tradition. நம்முடைய பாரம்பரியம் தான் நம்முடைய ஐடென்டிட்டி. ஸோ அந்த ஐடென்டிட்டியை எங்களை கூட இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அவர்கள் வந்து நிறைய மெஷினரிஸ் எல்லாம் நிறைய டைப்ஸ் ஆஃப் இது வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதையும் என்னது பாரம்பரியத்தோடு சம்மந்தப்படுத்தி தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்படி இப்போ நம்ம ஒவ்வொரு விதத்துலையும் நம்முடைய பாரம்பரியத்தை நம்ம முன்னெடுத்து செல்றதுனால தான் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் வந்து மிக ஒரு வித்தியாசமான இது. அதுலேயே பெண்கள் எங்கெல்லாம் டெவலப்மெண்ட் இருக்கோ அதில் ரெண்டு விஷயங்கள் அடிபடும்.
Sir எப்படி?
Whenever there is a development, two things will be at uh, risk. என்னன்னா ஒன்று வந்து பெண்கள், இன்னொன்று வந்து இயற்கை. ஏன் அதில் பெண்கள் ஏன் அப்படின்னு சொல்லும்போது நான் sixty percentage of agriculture is being done by women. நம்முடைய கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேயும் அதில் ஒரு வித்தியாசம் என்னன்னா நம்ம ரொம்ப பண்ண மாட்டோம். பெண்கள் வந்து எனக்கு ரொம்ப தெரியலை அவர்கள் வந்து களத்தில் இறங்கி செய்வாங்களான்னு. பட் டுவர்ட்ஸ் the north சாருக்கெல்லாம் தெரியும், அங்கே கன்னியா தமிழ்நாட்டில் நிறைய இடங்களுக்கு அவங்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பெண்கள் அவர்கள் எவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் அவர்கள் வந்து என்னது ஃபீல்டில் போய் இறங்கிடுவாங்க. So sixty percentage of agricultural இது வந்து பெண்களுக்கு கையில் தான் இருக்குது. ஈவன் தோ அதை அனுபவிப்பாங்களா என்று பார்த்தாலும் வந்து ரொம்ப சொல்ல முடியாது. Because we are made up of it. இங்கே இருக்கிற எல்லா பெண்கள்கிட்ட கேட்டாலும் அவர்கள் வந்து என்னது ப்ரேயர் பண்ணும்போதோ எது வீட்டில் காலையிலேருந்து சமையல் பண்ணும்போதோ அவருடைய மனதில் யார் இருப்பாங்க? அவருடைய கணவர், குழந்தைகள். So the priority will will be giving to others. Plastic, இந்த பிளாஸ்டிக் ஃப்ரீ வந்து நம்ம எல்லாம் சொல்கிறோம். பிளாஸ்டிக் வந்து பயன்பாடை நம்ம வந்து கான்ஷியஸாகவே குறைத்து கொள்ளலாம். நம்ம பாட்டிலோட தண்ணி வந்து இப்போ நிறைய பேர் குறைச்சிட்டாங்க, நிறைய பேர் குறைச்சிட்டாங்க. நம்ம we are carry வர கேரி பாட்டில்ஸ் எல்லாம் கொண்டு போகிறோம். பா பிளாஸ்டிக்கை நம்ம வந்து பயன்பாடாக நம்ம நிறைய குறைச்சிட்டோம். பட் இது வந்து நம்ம நிறைய ஃபிஷ் சாப்பிடக்கூடிய, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கவங்க அடுத்தது நிறைய பண்ணக்கூடியது வந்து ஃபிஷ் நிறைய சாப்பிட்றோம். ஆனால் கடலில் போடக்கூடிய அவ்வளோ, ஏன்னா நீங்கள் இங்கேருந்து தூக்கி போடுற வேஸ்ட் எல்லாம் கழிவுகள் வந்து எங்கே போகுது? ஆற்றோடு எங்கே கலக்குது? க கடலில் போய் கல கலக்குது. கடலில் கலக்கும் போது கடல் வந்து ஃபுல்லாக it is prone to the முழுமையான சன் ரேஸ் அதில் படும். அப்படிதானே? பிளாஸ்டிக் ரொம்ப ஒரு அதி சூடாகும் போது அது என்ன ஆயிடுது? பிளாஸ்டிக் என்ன ஆயிரும்? ஒரு குழம்பு போல் ஆயிரும், லைக் it dissolve ஆயிடுது. ஆனால் அந்த குழம்பு வந்து தண்ணியில் கலந்து போகாது. அது வந்து ஒரு சூப் போல் ஃபார்ம் பண்ணி அது எதுக்குள்ளால போகுது? ஃபிஷ்க்கு உள்ளால போகுது. நம்ம சாப்பிடக்கூடிய மீனுக்கு உள்ளால தான் போகுது. அப்போ அந்த மீனை நம்ம என்னது ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்றோம். சாப்பிடும்போது நம்ம உடம்புல அந்த பிளாஸ்டிக் கழிவு போகுது. So
Mister Nizamuddin, agriculture additional director.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மந்தி, என்னது மந்தி பிரியாணி. மந்தி பிரியாணி என்னது? நாம் நினைச்சோம் மந்தின்னா குரங்கு, குரங்கு பிரியாணின்னு நினச்சோம். அதாவது வேவாத அரிசியில் மஞ்சத்தூளை மிக்ஸ் பண்ணி தந்தா இது. அதெல்லாம் ஒன்று ஒரு மந்தி பிரியாணிங்கிற நம்ம கல்ச்சரே கிடையாது. அதையெல்லாம் மறந்துட்டோம். நம்ம குளிர்பானம் இப்போ பல இது இருக்கு. நம்ம பானங்களை அறக்கிறதுக்கு முன்னால் மோர் எல்லாருக்கும் நோம்பி. இப்போ என்ன பண்ணுறோம்? Pepsi, Coca Cola, Mirinda, seven Up, அப்படிதானே? இதெல்லாம் போறான்னு சொல்லி நம்ம வடக்கன்ஸ் இருக்காங்களா, வேற கொஞ்சம் புதிய உணவு பழக்கங்களை நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னது? பானிபூரி, பேல்பூரி, பானிபூரி, பேல்பூரி, அப்புறம் ஜிகர்தண்டா, பாவு பாஜி. அது என்ன பண்ணுறாங்கன்னா இந்த முட்டை மாதிரி இருக்கும், அந்த ப்ரௌன் கலரில் முட்டை மாதிரி.
Mister Kannan, மேனாள் ஹார்டிகல்ச்சர் அடிஷனல் டைரக்டர்.
அந்த இயற்கையான பூவை வச்சு நம்ம வந்து ஒரு டெக்கரேஷன் பண்ணாதான் அது நல்லாவும் அலங்காரமாகவும் இருக்கும். இந்த இயற்கையான பூ மாதிரியே செயற்கையான பூக்கள் வந்து எப்போவுமே நான் ஒரு டெக்னிக்கல் மெசேஜ் சொல்கிறது வழக்கம். அந்த வகையில் மாம்பழ சீசன், மாம்பழத்தை பற்றி ஒரு ஒரே ஒரு மெசேஜ். நம்ம மாம்பழம் வந்து கல் வச்சு பழுக்கிறாங்க, பழுக்க வைக்கிறாங்க.
இப்போ வந்து அரை விளைச்சல், முக்கால் விளைச்சல் கூட ஆகலை, அரை விளைச்சல்லே காயில் கால்சியம் கார்பைடு கல்லை வச்சு மஞ்சள் கலர் ஆகி பழுக்க வச்சிடறாங்க. எவ்வளோ கெடுதலுங்கிறது தெரியும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதை பார்த்து வாங்குறதுங்கிறது கஷ்டம். உங்களுக்கு தெரியும் நல்லா விளைஞ்ச மாங்காய் எப்படி இருக்கும். அதை காம்பு பக்கத்தில் நல்லா பள்ளம், குழி நல்லா விழுந்திருக்கும். நல்லா பள்ளம் விழுந்து குழி விழுந்தாவே அது வந்து நல்ல முத்திர மாங்காங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். பறிச்சா பால் வரக்கூடாது அப்படின்னா ரொம்ப நல்லா விளைஞ்ச மாங்காய். கட்டியாக பால் வந்ததுன்னா ஓரளவுக்கு நல்லா விளைஞ்ச மாங்காய் தான். பாலே வரலன்னா நாலு நாளைக்குள்ளே பழுத்துரும். நீங்கள் ஒன்றுமே பண்ண வேணாம். நம்ம மாங்காயை பறிச்சது தண்ணி மாதிரி பீச்சி அடிச்சது பால்னா அது பிஞ்சு, அது நமக்கு யூஸ் ஆகாது. அதை உடனே நம்ம ஊறுகாய்க்கு அதை பயன்படுத்திடலாம். நான் இப்போ சொல்ல வர பாயிண்ட் என்னென்னா, மாம்பழம் கடையில் வாங்கிட்டு வருவீங்க, நல்லா தான் இருக்கும். கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ள புழு இருக்கும், வண்டு இருக்கும். வண்டு இருக்குங்கிறது ஒரு கதை. ஸோ நான் வண்டுக்கு வரல, இன்னொரு நாளைக்கு அதை பேசுகிறேன். புழு சின்ன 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 புழுவாக நிறைய நெளியும். இல்லை அந்த மாம்பழத்தை நீங்கள் அப்படி ஸ்குவீஸ் பண்ணால் அமுக்குனீங்கன்னா அப்படியே ஜூஸ் வரும், ஓட்ட ஓட்டையாக இருக்கும். பார்த்துருப்பீங்களா? எல்லாமே இந்த மாதங்களில் இனி வரக்கூடியது தான். அதுவும் குறிப்பாக மார்ச் ஏப்ரலில் வரக்கூடிய பழங்கள்ல அந்த பிரச்சனை இருக்காது. மே வரைக்கும் கூட இருக்காது. ஜூன் ஜூலையில் தான் அந்த ப்ராப்ளம் இருக்கும். அது எஸ்பெஷலி நீலமங்களூரால தான் அந்த ப்ராப்ளம் அதிகமாக வரும். நீளத்தில் ரொம்ப அதிகமாகவே வரும். ஏன்னா அதெல்லாம் வந்து ரொம்ப லேட்டாக நமக்கு பழத்துக்கு வரக்கூடிய வெரைட்டி. நீங்கள் அதுக்கு என்ன பண்ணால் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு குளவி மாதிரி ஒரு ஒரு குளவி மாதிரி ஒரு வாஸ்பு, அதாவது ஒரு ஃப்ரூட் ஃப்ளைன்னு சொல்லுவோம், ஒரு பழ ஈ. அது அந்த மாங்காயில் கொஞ்சம் சின்ன சைஸ் ஒரு அரை விளைச்சல் இருக்கக்கூடிய டைமில் பின்பக்கமாக அதுக்கு போர்ஷனை வச்சு உள்ளுக்குள்ளே முட்டையை சொருகிறோம். பத்து இருபத்தஞ்சி முட்டையோ ஐம்பது முட்டையோ உள்ளே சொருகிறோம். அந்த முட்டை பொரித்து புழுவாகி வரும்போது கரெக்டாக பழுத்து நம்ம பழம் வாங்கக்கூடிய டைம் வரும். இதை எப்படி அழிக்கணும்னா இயற்கையாகவே அழிக்கலாம். இன கவர்ச்சி பொறிங்கிறது கிடைக்குது, கடைகளில் கிடைக்குது, பூச்சி மருந்து கடைகளில் கிடைக்குது. பெரமோன் ட்ராப்னு சொல்லுவோம், இன கவர்ச்சி பொறி. அந்த இனக்கவர்ச்சி பொறியை வச்சு அந்த மித்தைல் யூஜினால்னு ஒரு கெமிக்கல் தான் இருக்குது. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம அந்த லூரை மாற்றணும். ஒரு சின்ன அட்டை மாதிரி இருப்பாங்க, ஒரு ஒரு கார்ட்போர்டு மாதிரி இருக்கும், அதில் தான் அந்த லூர் தருவாங்க. அது ஒரு மாதத்துக்குள்ளே அதுக்கு எஃபெக்ட் போயிடும். எப்படின்னா ஆண் ஈயும் பெண் ஈயும் ஒரு விதமான ஸ்மெல்லை வச்சு தான் அது மேட்டிங் பண்ணுறதுக்காக கண்டுபிடிக்கும். ஸோ பெண் ஈட்டேருந்து வரக்கூடிய ஒரு விதமான ஸ்மெல்லை கண்டுபிடிச்சி தான் ஆண் ஈ அதை போய் இனப்பெருக்கம் செய்கிறதுக்கு போகும். அந்த ஸ்மெல்லு தான் மித்தைல் யூஜினால். ஸோ அந்த மெ ஸ்மெல்லு இருக்கக்கூடிய கண்டெய்னரை நம்ம மாமரம் இருக்கக்கூடிய இடத்துல கட்டி தொங்க விட்டுட்டா பெண் ஈ இருக்குதுன்னு நினச்சி ஆண் ஈ இங்கே பறந்து வரும். பறந்து வந்து அந்த இடத்துல உட்காந்தாலே கொஞ்ச நேரத்துலேயே செத்து போயிடும். நூற்றுக்கணக்கான ஈயை வந்து பல ஈயை ஒவ்வொரு நாளும் நம்ம கொன்று எடுக்கலாம், அது சா செத்துடும். ஸோ அது வந்து அப்படி ஆண் ஈயை கம்ப்ளீட்டாக நம்ம க கண்ட்ரோல் பண்ணிட்டா பெண் ஈ இனப்பெருக்கம் பண்ண முடியாது, நிறைய பல ஈ உருவாக முடியாது. மருந்து அடிக்கலாம். மருந்து அடிக்கிறதுங்கிறது நமக்கு வந்து நம்ம ஆர்கானிக்காக பண்ணும்போது மருந்து அடிக்கிறது நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ இந்த இயற்கையான முறையில் ட்ராப், பெரமோன் ட்ராப்னு கேட்டால் இனக்கவர்ச்சி பொறி பூச்சி மருந்து கடைகளில் கிடைக்கும். நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்குள்ளே இருக்கும். அந்த லூர் வந்து ஒரு ஐம்பது ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம மாற்றினா போதும். இந்த மாம்பழ சீசனில் நம்ம கட்டி தொங்க விட்டால் போதும். இப்போமே நம்ம தொங்கி விட்டுருந்தோம்னா ஒரு மூணு நாலு ஃபர்லாங்கில் இருக்கக்கூடிய ஈ கூட அந்த ஸ்மெல்லுக்கு இங்கே வந்து அந்த தாய்ப்பு அந்த ஆண் ஈக்களை நம்ம வந்து அழிச்சிடலாம். ஸோ அந்த விதத்தில் நீங்கள் நல்ல பழம் சாப்பிடணும்னா என்ன தான் சிலவங்க வந்து துணி கட்டி விடுவாங்க, பாலித்தீன் கவரை கவர் பண்ணுவாங்க, இல்லை பேப்பர் வச்சு கவர் பண்ணுவாங்க. டிஷ்யூ பேப்பர் மாதிரி உள்ள பேப்பர்லாம் வச்சு இப்போ லேட்டஸ்ட்டாக பேப்பர்லாம் பப்பாளி பழத்தை கவர் பண்ணுறதுக்கு, மாம்பழத்தை கவர் பண்ணுறதுக்கு, கொய்யா பழத்தை கவர் பண்ணுறதுக்கெல்லாம் கிடைக்குது. அதெல்லாம் மாமரத்தில் ஏறி ஒன்று ஒன்றா பண்ண முடியாது. கொய்யாவுக்கு பண்ணுறாங்கன்னா கவாத்து முறையில் ரெண்டு அடி உயரத்தில் மூணு அடி உயரத்துக்குள்ளே வச்சு கையினால் பறிக்கிற மாதிரி பண்ணுறக்கூடிய கொய்யாவை கவாத்து பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சும்மா ஒரு ஒரு மூணு அடிக்கு ரெண்டு அடிக்கு ஒரு செடி அப்படி பக்கம் பக்கமாக வச்சு நூற்றி இரநூத்தி எழுபத்தஞ்சு செடி இடத்துல ஆயிரத்தி ஐநூறு செடி நட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. அதேமாதிரி மாமரமும் இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி வந்துருச்சு. அதுக்கெல்லாம் கவர் கொடுக்குறாங்க. நாம மேலே ஏறி மாமரத்தில் அவ்வளோ கவர்லாம் கட்ட முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு இனக்கவர்ச்சி பொறியை நீங்கள் ட்ரை பண்ணி இந்த மாதிரி அதை பூச்சிகளை கட்டுப்படுத்தி நமக்கு மட்டுமில்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டங்களுக்கும் கண்ட்ரோல் ஆகும். இல்லைன்னா அது இனப்பெருக்கம் அதிகமாகி இதை இன்னொன்று முக்கியமாக சொல்ல போனோம்னா இதை மாதிரி பழுத்து அழுகி பூச்சி இருக்கக்கூடிய புழு இருக்கக்கூடிய மாங்காய்களை அப்படியே மரத்துக்கு அடியில் போடாதீங்க. எடுத்து எங்கேயாவது புதைச்சிருங்க. வெளியே போட்டிங்கன்னா இல்லை மண்ணெண்ணெய் ஊற்றி அதை கொளுத்திருங்க. எங்கேயுமே போடாதீங்க. போட்டிங்கன்னா அதில் இருந்து அது அப்படியே மண்ணுக்குள்ளே போய் கூட்டு புழுவாகி பழையபடி பல ஈயாகி வந்துடும். ஸோ அதனால் இந்த இந்த கருத்தையும் இதை வந்து இந்த தருணத்தில் உங்களுக்கு தெரிவித்துக்கொண்டு இன்று இங்கே இவ்வளோ நேரமும் கவனமாக ஒரு சின்ன சலசலப்பு இல்லாமல் கூட இல்லாமல் பொறுமையாக காத்து பசி நேரத்திலும் என்னோட பேச்சை பொறுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி உரை. நன்றி, வணக்கம்.